ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த அரிசியின் பெயர் காட்டியானம் அரிசி தாங்க. இது பல்வேறு மருத்துவ குணங்கள் நிறைந்தது. நம்முடைய உடம்பில் அதிகமாக தேங்கி இருக்கும் கழிவுகளையும் இறந்த செல்களையும் மலம் வழியாக வெளியேற்றி மலச்சிக்கலிலிருந்து ஒரு பெரிய விடுதலை தருகிறது இந்த காட்டியானம் அரிசி. இதை 3 மணி நேரம் ஊற வைத்து அதன் பின்பு வேக வைத்து ஒரு மண்பானையில் சேகரித்து அடுத்த நாள் நீர் ஆகாரமாக ஒரு 48 நாட்கள் ஒரு மண்டலமாக சாப்பிட்டு வரும்போது நம்மளோட உடம்பில் உள்ள கழிவுகள் அத்தனையும் வெளியேறி இறந்த செல்களும் வெளியேறி உடல் சுத்தமான புது பொலிவாக நம்முடைய கை கால் மூட்டு நரம்புகளை பலப்படுத்தி நம்முடைய உடம்பை வலுவானதாக மாற்றுவதில் இந்த காட்டியானம் அரிசி முக்கிய பங்கு வகிக்கிறது. இதனை அனைவரும் பயன்படுத்தி நம்முடைய குடல், சிறுகுடல், பெருங்குடல், இரத்தம், உடல், மனம் போன்றவற்றை சுத்தப்படுத்தி பல சிக்கல்களுக்கு காரணமாக இருக்கும் இந்த மலச்சிக்கலிருந்து விடுபடும் காட்டியானம் அரிசியை பயன்படுத்தி நோயின்றி வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.